நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க தானே பிறந்த வீட்டுக்கே திரும்ப போயிட்டாங்க. என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என்னங்க பண்ணுறது, வாழ்க்கையில் எல்லாருக்கும் ஒரு வட்டங்க. அந்த வட்டத்தில் எப்படி இருந்தாலும் பிறந்த வீட்டுக்கு போயிட்டு வந்துடுவாங்க. ஆனால் நம்ம மல்லி ஒரேடியாக போயிட்டாங்க. இதுக்கு எல்லாமே காரணம் அந்த ராஜேஸ்வரி, ரஞ்சிதம். இவங்க ரெண்டு பேரும் ஜூஸ் புளிகிற மாதிரி புரிஞ்சு அவங்கள அப்படியே சும்மா ஓட விட்டு அடிக்கணுங்க. அப்போ தான் அவங்களுக்கு புத்தி வரும். ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுக்கிறோம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் அந்த வீட்டில் இருக்காங்கன்னா அது ரெண்டு பேர் தான் மட்டும் தான் முடியும். இவங்க ரெண்டு பேரும் இவங்க அதாவது நம்ம ராஜேஸ்வரி இருக்காங்களா, அவங்க போன தகவலை ஒன்றும் உருப்படியாக இல்லைன்னு துரத்தி விட்டாங்க. சரி எங்கே போகிறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் அம்மா வீட்டில் வந்து தஞ்சம் பூந்துட்டாங்க. ரஞ்சிதம் சொல்லவே தேவையில்ல, எவனை கட்டுன்னு போனாலும் நம்மளுக்கு காசு பார்க்க முடியாது, இவனை கட்டிக்கிட்டா இழிச்சு வாயான், நல்லா காசை வச்சு நம்ம அதை இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் இங்கேயே அப்படியே சும்மா தஞ்சம் தங்கிட்டாங்க. இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் மாட்டின்னு நம்ம மல்லி பாவங்க படாத பாடுபட்டு இப்போ அவங்க அம்மா வீட்டுக்கே துரத்தி விட்டாங்க. நம்ம விஜய் இதெல்லாம் புரிஞ்சிக்காம மடை நாட்டம் ஒரு பக்கம், அவங்க என்ன சொன்னாலும் எல்லாத்துக்கும் ஆமாஞ்சாமி ஆமாஞ்சாமின்னு ஆமாம் போட்டுனே இருக்காரு. இது என்னைக்கு மாறப்போகுது, என்னைக்கு இவர் திருந்த போகிறாரு, என்னைக்கு நம்ம மல்லியை கூட்டின்னு வந்து ஒன்றா வாழ போகிறாருன்னு சொல்லிட்டு தெரியலிங்க. வெண்பா கூட்டி அப்படியே ஸ்கூல்லேருந்து வராங்க. வந்த உடனே மல்லியம்மா ஜூஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. உடனே எந்த ஒரு சத்தமும் இல்லாத அப்படியே சும்மா அமைதி மயானமாக இருக்குது. உடனே பார்க்கணுமே நம்ம ரஞ்சிதம் வந்து என்ன நான் என்ன ஜூஸு கீஸுன்னு என்ன வேணாம், வேறு ஏதாவது தண்ணியெல்லாம் குடிக்க மாட்டியோ, மகாராணிக்கு அப்படியே ஜூஸ் போட்டு வந்து நொட்டுவாங்க அப்படின்னு உங்களை ஒன்றும் நான் ஜூஸே கேட்கலையே, எங்கள் மல்லியம்மா தானே கேட்டேன். மல்லியம்மா இல்லை அவரை கொட்டாமா இல்லை, அவளெல்லாம் வீட்டை விட்டு துரத்தியாச்சு, இனிமேல் நான் தான் எல்லாம் என்கிட்டே இனிமேல் எதாக இருந்தாலும் கேளு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல எனக்கு உடனே பார்க்கணுமே ஜூஸும் வேணாம் ஒன்றும் வேணான்னு பேக்கை தூக்கி போட்டு டாடா டாடான்றாங்க. டாடாவும் இல்லை டீடாவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே வெளியே வந்து நம்ம விஜய் வந்து என்ன ரஞ்சிதம் உன் இஷ்டத்துக்கு வெண்பா கிட்ட எப்படி எப்படியோ பேசினு இருக்கு, அந்த மாதிரியெல்லாம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை, இப்படி தான் குழந்தைங்கிட்ட பேசுறதா, உனக்கு இப்படி தான் குழந்தைங்கிட்ட பேச சொல்லி தந்தாங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தாறுமாறாக கேள்வி கேட்குறாங்க. அதை பார்க்கும் போது நம்மளுக்கு சந்தோஷமாக இருக்குது. இப்போ தெரியுதாடா மல்லியோட அருமை, மல்லி அந்த அளவுக்கு இருந்து எந்த அளவுக்கு அவங்க பார்த்துக்கிட்டாங்க. ஆனால் நீ கேவலமானவன், கேடு கெட்டவன், கேவலம். நம்ம மல்லியை தப்பாக சொல்லிக்கிறாங்க, அதெல்லாம் ஏற்றுக்க வர்ற கோத்துக்கு அப்படியே சும்மா கழுத்து மேலே வச்சு போடலான்னு. என்ன பண்ணுறது, எல்லாமே நம்ம டேரக்டரோட சைடுலன்றதால விஜயை மன்னிச்சு விட்டுன்னு போகிறதாக்குது. உடனே நம்ம விஜய் இருந்து மல்லிக்கு ஃபோன் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க தோணுது, இவங்களெல்லாம் நம்பக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதே சமயத்தில் மறுபக்கம் இதெல்லாம் ஃபோன் பண்ணவும் வேணாம், கொஞ்ச நாள் போகட்டும் அப்படின்ற மாதிரி சைலண்ட்டாகவும் இருக்கார். நம்ம வெண்பா எனக்கு மல்லியம்மா வேணும், மல்லியம்மா இல்லாத நான் வீட்டில் இருக்க மாட்டேன், நான் மல்லியம்மா இருக்கிறதாக போகிறேன், என்ன விடுங்க விடுங்கன்னு சொல்லிட்டு கதறி கதறி விஜய் கோவத்தில் சப்புன்னு ஒரு அடி வெண்பா குட்டுறாரு. வெண்பா அழுந்துனே ஓடி போயிட்டு படுத்துடுறாங்க. ஏன்டா கம்நாட்டி டேய், நான் ஏதோ திட்டினதுக்கே இப்படியே நான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்டினடா, நீ அசால்ட்டாக அடிச்சு போட்டவன் பொண்ணை ஏதோ அப்படியே தங்க தட்டில் வச்சு தாங்குற மாதிரியே பேசினா இப்போ நாத்திர அடிச்சா அப்படின்ற மாதிரி லுக் விட்றாங்க. என்ன பார்க்குற, கம்முன்னு போயிரு, டென்ஷனில் இருக்கிறான், அடிச்சு போடுவோம் தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாடா என்ன மட்டும் தான்டா இழிச்சு வயசு எல்லாரும் ஈஸியாக அடிச்சு போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து நம்ம ரஞ்சிதம் கிளம்பிடுறாங்க. மறுபக்கம் ராஜேஸ்வரி வந்து என்ன விஜய் பொறுமையாக எடுத்து சொல்ல தெரியாதா மல்லியை பற்றி, குழந்தைகிட்ட போய் உன் ஆவேசத்தையும் கோவத்தையும் காட்டுற இதெல்லாம் தப்பு விஜய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏ வா பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு ரெண்டகமான வீட்லேயே ஒன்றா அப்படியே கூட்டி விட்டு வாழ்ந்துன்னுக்கிற நீயே இப்படியெல்லாம் பேசுகிற அப்படின்ற மாதிரி நம்ம விஜய் லுக்கில் இருக்குன்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்த்தேன். ஆனால் நம்ம விஜய் வந்து என் கடவுளே என் தெய்வமே வா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க. ஒரு அக்கான்ற சாணம் வந்து அம்மாவுக்கு அடுத்தபடி சாணம். ஆனால் இவன் ஒன்றுத்துக்கும் லாய்க்கில்லை, எப்போ இவன் குடும்பத்தை பிரித்து விடலாம், காசை எப்படி அடிச்சுன்னு போயிட்டு ஒரே அடியாக கனடாவில் அப்படியே சும்மா கோட்டை கட்டணும் வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம ராஜேஸ்வரி எதிர்பார்த்துன்னு இருக்கா. இப்படிப்பட்ட ராஜேஸ்வரியெல்லாம் கூட சேர்த்துன்னு சுற்றின்னு இருக்கிற ரஞ்சித் ஒரு தருதில் இது ரெண்டுலேயும் கட்டி மேய்க்கிற நம்ம விஜய் ஒரு கேப் மாதிரி இவங்களெல்லாம் வச்சு நம்ம எப்படி தான் வாழ போகிறோம்னு சொல்லிட்டு தெரியலடா. அப்பா சீரியலை பார்க்கும்போதே ஒரு பக்கம் மண்டையெல்லாம் சுருன்னு வலிக்குது. நேற்று காலைல வலி ஏற்பட்டது தான் இன்னும் வலிச்சுக்கிட்டே இருக்குது. எதான ஒன்று முடிச்சு விட்டா தானே. திரும்ப இன்றைக்கி நைட்டு பாருங்கள், அப்படியே ஃபஸ்ட்டு சாப்பிட்டேன் அப்புறம் என்ன அப்படின்னு ஆரம்பிக்குவாங்க, லாஸ்ட்டில் திருப்பி முடிச்சுடுவாங்க. இப்படியே ரொட்டன் பண்ண இந்த மாதம் ஃபுல்லாக இப்படியே தான் கழுத்தை இருக்க போகிறான்னு சொல்லிட்டு தெரிஞ்சு போச்சுங்க. இதை பார்த்து பார்த்து நீங்களும் ஒரு பக்கம் தலைவலி எடுத்துன்னு ஹாஸ்பிட்டலுக்கு போக போகிறீங்க. அது நிச்சயம் கண்டிப்பாக உறுதி. இது உறுதி இல்லைனால எனக்கு கனவாக இருந்தால் நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் நினைப்பீங்க. கனவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் யாரும் கனவு காண வேணாம். சந்தோஷமாக பார்த்து சந்தோஷமாக டென்ஷனில் தலைவலியை ஏற்றுக்கோங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக. டாடா.